ஒரு விடுகதை. தங்க தாம்பலம் வெடிச்சு கிடக்கு தைக்க நாதில, பூலாம்பூ பூத்து கிடக்கு பொறுக்க நாதில. இவங்க இப்போ தான் அதை கண்டு தேடிக்கிட்டு இருக்காங்க, பிக் பேங் தேடிட்டு. இங்கே விடுகதை போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க, வேடிக்கை. இங்கே விடுகதை போட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இவங்க சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க, ஏழு கண்டத்தையும் சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒன்றும் ஒன்று ராக்கெட்லாம் வைப்பாங்க, வேறு இன்னும் டெல்லாஸ்கோப் வச்சு பார்க்குறாங்க. இன்னும் விடைதான் வச்சு பாருங்க. என்ன ஆகிறது? என்னத்தை சொல்கிறது? சரி பார்ப்போம் என்ன ஏதுன்னு. பிக் பேங்கு தெரியும். ஆனால் அவங்க தான் பெரிய அறி அறிவுங்கிற சொல்லே வந்து அந்த பிக் பேங்கு தெரியும். எனக்கு இந்த இவங்களை கண்டாவே பிடிக்காது. ஒரு விஷயத்த தமிழில் சொல்லிவிட்டு அப்புறம் நேராக ஆங்கிலம் என்ன போய் உதாரணம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஒரு விஷயம் இங்கே சொன்னால் இங்கே அண்டை வீடு போகணும்னா இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு போகுது. அதை விட்டு இங்கே தான் ஆங்கிலம் போகுது. அவனுக்கே ஒன்றும் தெரியாது. அவனுக்கும் அவன் வச்சிருக்கிறது இந்த மிஷின் சார்ந்த கோட்பாடு மட்டும்தான் அவன்கிட்ட இருக்கிறது, வேறு ஒன்றுமே அவன்கிட்ட கிடையாது. எல்லாம் இங்கே இருந்தால் அந்த மிஷினுக்கு மாற்றப்படுவாங்க. இங்கே உள்ள தொழில் முறைகளாகட்டும் எல்லாம் அவன் மிஷினுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. உலகத்தில் சோதிடவியல் வந்து எந்த மிஷினரி கண்டுபிடிக்கும்? மிஷினரிக்கும் சோதிடவியலுக்கும் உலகத்தில் சம்மந்தமே கிடையாது. வானியல் கிரகத்துக்கும் ஒருத்தன் சொல்கிறான் நிலவு இது இதெல்லாம் வந்து நட்சத்திரம். இங்கே நட்சத்திரம்னு தனியாக வச்சுருக்காங்க, கிரகம்னு தனியாக வச்சுருக்காங்க. நீ ரெண்டையும் போட்டு எல்லாத்தையும் போட்டு நீ குழப்பிக்கிட்டு இருக்காத. உனக்கு அங்கே சொல்லப்பட்டதை உன்னுடைய மூளையில் வச்சுக்கோ, நீ அதை சார்ந்து இது பண்ணிக்க. அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே குழப்ப. எந்த நட்சத்திரம் கிரகணம் பிடிக்குது? கிரகம் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம். இந்த கிரகணம் பிடிக்கிற வச்சு தான் அதை வந்து அப்படி சொல்கிறாங்க. அது நவ கோள்கள்னு தான் அதை சொல்கிறாங்க. நவ நட்சத்திரம் நட்சத்திரம்னா சுவாதி சித்திரை, அதுக்கு இருபத்தேழு நட்சத்திரங்கள் வச்சுருப்பாங்க. அதை வாழ்வியல் நெறிமுறையோடு வச்சுருப்பாங்க, வகுத்து வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கோடான கோடி பிரபஞ்சம் அண்டம் அண்டரண்டம் இதெல்லாம் வகுத்து வச்சுட்டு இருப்பாங்க. என்ன இங்கே கடந்துக்கிட்டு இல்லாத வேலை கட்டி வச்சுருப்பான். மிஷினரியை போட்டு வச்சுட்டு ராக்கெட் நாலு ராக்கெட் விட்டால் நம்ம தான் புத்திசாலி உலகத்தில், நம்ம தான் அறிவு. நாலு ராக்கெட்டை மேலே தூக்கி விட்றா, ஏ நம்ம நம்ம சொல்கிறத இவங்க எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறாங்க. நிலவுல போய் காலை வச்சானா எங்கே நீ போய் இப்போ தான் இவ்வளோ விஞ்ஞானம் முன்னேற்ற போய் அவனை நிலவுல காலை வச்சுட்டு வர சொல்லி இவன் சொல்கிறான். கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதும். ஒரு இடத்துக்கு ஒரு மனிதன் வந்து ஒரு ட்ரிப்பு போயிட்டானா திரும்பி திரும்பி அந்த இடத்துக்கு யார் வேணாலும் போகலாம்.
அது எப்படி ஒரு ட்ரிப்பு போயிட்டு அடுத்த ட்ரிப்பு போகவே முடியாமா? பயங்கரமாக. அதுக்கு இவ்வளோ கோடி ரூபா செலவாகும். நீ செலவு பண்ணிகிட்டு இருக்கிறதெல்லாம் வெட்டி செலவு தான். ஒரு செலவு பண்ணி தான் போய் இந்த போகிறப்ப இந்த ஆர் ராசா அவனை கூப்பிட்டு போ, அவன் தான் கீழே விட்டுக்கிட்டு இருக்கான். ஐயோ நிலவுக்கு காலை வச்சுட்டாங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. என் ஆள் செல்லை பார்த்தீங்கன்னா நிலவு என்ன பிரபஞ்சத்தை அங்கிட்டு அந்த வெளியெல்லாம் விட்டு தாண்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஷூட்டிங் பண்ணுறாங்க செல்லில். அவ்வளோ அழகாக இருக்குது, தத்ரூபமாக பண்ணுறாங்க பசங்கெல்லாம். பசங்கெல்லாம் ஒன்றும் ராக்கெட்டே அவங்க ராக்கெட்டே செலவு பண்ணல, ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன்லேயே அங்கே போயிட்டு வந்தாங்க பிரபஞ்சத்துக்கு. அப்படி அழகாக பண்ணியிருக்காங்க. ஃபிலிம் காட்டுறீங்க, படம் காட்டுறீங்க, ஃப்ராடுக்கார படம்.